நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் திமுக தேர்தல் பணிக்குழு செயலாளர் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு ila pugazhendhi அவர்கள். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
SC/ST ரிசர்வேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த மக்களை வந்து படிக்க விடாம தடுப்பதற்கு பாஜக அரசு வந்து அவங்களுடைய திட்டங்களை வந்து நிறைவேற்றிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரியான செயல்பாடுகள் தான் பாஜகவை பொறுத்த அளவுல பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை தாண்டி கான்ஸ்டிடியூஷன்ல அம்பேத்கர் அவர்கள் குறிப்பிட்டதுக்கு அப்படியே மாற்றாக செயல்படக்கூடியதுதான் இந்த பாஜக அரசு அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் வந்து அவருடைய விமர்சனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. அது எந்த அடிப்படையில அவர் அந்த மாதிரியான ஒரு கருத்தை முன்வைக்கிறாருன்றதை விளக்குங்க சார்.
எந்த அடிப்படையிலன்னா, ரிசர்வேஷன் பாலிசியின் படி நீங்கள் கொடுக்க வேண்டிய இடம் வேலை வாய்ப்பாக இருந்தாலும், அதை போல கல்வி நிலையாக இருந்தாலும், நீங்க வேலை வாய்ப்பு மற்றவைகள் கல்வி நிலை இவைகளை எல்லாம் இவர்கள் செய்து கொண்டிருக்கிற அநியாய அட்டூழியங்கள் நல்லா நீங்க தெரிஞ்சுக்கிங்க, நல்லா புரிஞ்சுக்கிங்க. இப்போ நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, நீதி அரசர்கள் நீதிபதிகளுடைய நியமனமாக இருந்தாலும் சரி, கமிட்டிகள்ல போடுகின்ற மிகப்பெரிய அளவிற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய குழுக்கள்ல போடுவதாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலும் நம்முடைய மக்களை, தலித் மக்கள், நம்முடைய ஆதி திராவிட மக்கள், ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்ட அந்த மக்களுக்கு குரல் கொடுப்பது திராவிட இயக்கம். அதை போல திராவிட இயக்கத்தோடு உறவு வைத்துக் கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் மற்றும் அவர்களை சார்ந்த அந்த அமைப்புகள் எல்லாம் என்றைக்கும் நம்ம தூக்கி பிடிச்சு சரியா இருக்கிறோம். ஆனால் ஒண்ணும் வேணாம், உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக கவாய் வரார். அவர் வந்ததற்கு பிறகு இவர்கள் 2-3 நாட்களிலே அவருக்கு இவங்க கொடுத்த பதிலு, அவரை வந்து விமர்சனம் பண்ண எல்லாமே எதன் காரணமாக, அவர் தலித்தினத்தை சேர்ந்தவர் என்பதனால். அவருடைய தீர்ப்பு கூட அவருடைய சரியான, அவரு படிப்படியாக முன்னேறியவர், அறிவுபூர்வமாக தன்னுடைய உயரத்தை அடைந்தவர். ஆனாலும் கூட அவருடைய அந்த பதவி நிலையில இருப்பதை பார்த்து இவர்கள் வெறுப்படைந்து கத்திக்கிட்டு கிடக்குறானுங்க. எதுக்காக இதெல்லாம் சொல்றோம்னா, அவர்களுக்கு இதெல்லாம் பிடிக்காதுமா. அவர்கள் தொட்டால் தீட்டு பார்த்தால் ஒண்ணும் வேணாம், தூக்கி உயரத்துல உட்கார வைப்பாங்க மூர்முவை. மூர்மு அம்மா வந்து எஸ்டி. அந்த அம்மாவை எதுக்கு வச்சானுங்க, மணிப்பூர் அந்த மலைவாழ் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறதுக்காக modi கூட்டம் வச்சுட்டு ஒரு பார்லிமெண்ட் கட்டிடத்தை திறப்பதற்கு ஒரு நாட்டினுடைய நாம் முதல் தலைவர் யாரு, அரசியலமைப்பின் தலைவர் பிரசிடென்ட், அவங்கள கூட்டுக்கிட்டு வந்து போகாம அவங்களுக்கு பத்திரிகை அழைப்பு கூட கொடுக்காம modi அங்க போச்சு. போதும்ல, இதை விட என்ன உங்களுக்கு உதாரணம் வேணும்? இவைகளெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் அவங்க போகல, ஏன் அவங்கள அழைச்சிட்டு போகல, என்ன காரணம்? அவங்க மலைவாழ் அந்த இது தலித் இனத்தை சேர்ந்த எஸ்டி பிரிவை சேர்ந்தவர்கள் அவங்க. அதனால அவங்க அடுத்து வந்து அவங்க வந்து கைம்பெண், விதவை சொல்லக்கூடாது, அதை பார்க்கக்கூடாது. மூட நம்பிக்கையில மூழ்கி திளைத்துக் கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா என்கின்ற பாசிஸ்டுகள் எல்லா நிலையிலும் இன்னைக்கும் ஒருத்தன் வந்து ரொம்ப கொடூரமா பேசலாம், உடன்கட்டை ஏறுதலை ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு உத்தரப்பிரதேசத்துல ஒரு bjp பேசலாம். அதை யார் ஒத்துக்குவான்? அதான் bjp. உடன்கட்டை ஏறுதலை ஒத்துக்கிறோம்.
ம்.
இப்படி நம்பிக்கையில மூழ்கி கிடக்கிற அந்த பாரதிய ஜனதா என்ற பாசிஸ்டுகளுக்கு ஆதரவாக யார் இருந்தாலும் சரி, அது அறியாமல் இருக்கிறார்களா தெரியாமல் இருக்கிறார்களா நமக்கு தெரியாது. ஆனால் தெரிந்தவுடன் தூக்கி எறிஞ்சிட்டு வெளியில வர வழியை பார்க்கணும். அவர் ராகுல் அவர்கள் மிக தெளிவாக அவருடைய பார்வை மாநிலங்களுக்கு அதிகாரங்கள் வேண்டும், ஒவ்வொரு மாநிலத்தின் வளர்ச்சி தான் இந்திய துணைக்கண்டத்தின் வளர்ச்சி. மொழியில வந்து நாம எதையும் திணிக்க கூடாது. அந்த மொழி பார்வையிலேயும் அவர்கள் தாய்மொழியிலே சிந்திக்கிறார்கள், ஆங்கிலத்திலே தொடர்பு கொள்கிறார்கள், தேவைப்படுகின்ற போது இன்னொரு மொழியை பேசுவார்கள். இதை போய் நம்ம கட்டாயப்படுத்தக் கூடாது. ஏனென்றால் இந்தியாவில் படித்து இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கின்ற மக்களை பார்க்கின்ற பொழுது யார் என்பது நமக்கு தெரியும். இப்படிலாம் மிக தெளிவாக இருக்கிறார் ராகுல். அவரை போய் இவனுங்க இந்த குறை அந்த குறைன்னு சொல்றதெல்லாம் தப்புமா? அவர் சொன்னது மிக கரெக்ட், சரி. இவர்கள் நம்முடைய மக்களை இன்னும் பிறப்பால் வேதம் பார்க்கிறார்கள். உள்ளேயே கூட்டிட்டு போன நிர்மலா சீதாராமன் வீட்டுல எல் முருகனை அழைச்சிக்கிட்டு போய் உட்கார்ந்து சோறு போட சொல்லுங்க முதல்ல.
ம்.
இவங்களுடைய இதை நம்ம எதுக்கு சொல்ல வரோம்னா, அது அவங்களுடைய பார்வையே அப்படிதான். சமூகத்திலே அவர்கள் பிரித்து வைத்துதான் பார்ப்பாங்க, தொட மாட்டாங்க. நீ அங்க உட்காருன்னுவான், நீ இந்த பக்கம் போடணுவான், பார்த்தால் தீட்டு, தொட்டால் பாவம். இந்த கதைக்கு பேர் தான் பாரதிய ஜனதா. அதுதான் RSS. அதனுடைய தலைமையே அப்படிதான் நாக்பூர்ல. அதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டா அவங்க சொல்றதுக்கெல்லாம் என்னன்னு பதில் நம்ம சொல்றது புரியும்.
அடுத்த விமர்சனம் வந்து அதாவது இப்போ நிதி ஆயோக் திட்டத்தை பற்றி விளக்குவதற்காக முதல்வர் அவர்கள் அந்த பயணத்தை முடித்துவிட்டு வரும்பொழுது பிரஸ் மீட் வந்து கொடுத்தாரு. அந்த பிரஸ் மீட்ல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கிரிப்டடா என்ன கேள்விகளை கேட்கணும்ன்றத முன்கூட்டியே பத்திரிகையாளர்கள் கிட்ட சொல்லி வச்சு முதல்வர் வந்து கேட்க வச்சாரு. அப்படிதான் வந்து பதில்கள் வந்து தரப்பட்டது. பின்னாடி இருந்தவர் வந்து கண் அசைவுக்கு ஏற்ப கேள்விகள் வந்து கேட்கப்பட்டது. இதுக்கு தவெக வந்து பிரஸ் மீட் கொடுக்க மாட்டாங்கன்ற சொல்ற விமர்சனமும் இதுவும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க சார்?
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக எங்களுடைய தலைவர்னா 75 ஆண்டுகள் கடந்த ஒரு மாபெரும் அரசியல் சீர்திருத்த இயக்கத்தினுடைய தலைவர், அது புரிஞ்சுக்கணும்.
ம்.
அதை போல அவர் முதலமைச்சர்.
ம்.
முதல்வராக மிகப்பெரிய அளவிற்கு நாட்டினுடைய முக்கியமான ஒரு கூட்டத்துல கலந்துக்கிட்டு வர்றார். அப்படி கூட்டத்துல கலந்துக்கிட்டு வரும்போது அவர் கொடுக்கிற பேட்டி அது எந்த அளவுக்கு முக்கியம். இவங்க தவெக என்பதெல்லாம் இவங்க கதையெல்லாம் வேற. இவங்க பேட்டி கொடுக்கறது, கொடுக்காம போறது, இவங்க வந்து நிக்கிறது, அதனால யாரும் என்ன கிடையாது. ஆனா மக்கள் பார்ப்பது முதல்வரினுடைய கருத்து பேட்டி, அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ பிரைம் மினிஸ்டர் இருக்கார் மிஸ்டர் நரேந்திர modi, பேட்டியே கொடுக்க மாட்டார், ஓடிடுவார். யாரும் கேள்வி கேட்கக்கூடாது அவரை, அவரை கேள்வி கேட்கறது விட மாட்டாங்க. அவங்களே எழுதி கொடுத்து கேள்விக்கு அவங்களே பதில் சொல்லுவாங்க. இவைகளெல்லாம் அந்த கூத்து அங்க நடக்கும். ஆனா இப்படி முதல்வர் அவர்கள் தெளிவான பேட்டி, அங்கு என்ன நடந்தது அதை மக்களுக்கு தெரிவிக்கிறார். அதுல என்ன உங்களுக்கு வலிக்குது? இப்ப என்ன அதுல ஒரு குறை, என்ன குறை,
அதாவது பின்னாடி இருந்து கண் அசைவுல வந்து கேள்வி கேட்கப்பட்டதுன்னு சொல்றாங்களே சார், அது உண்மையா?
என்ன கேவலப்படுத்துறீங்க, என்ன அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க, என்ன அவர் கொச்சைப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க, என்ன இதனால என்ன அர்த்தம்? இந்த கேள்வி அவரு அழகாக அங்கே டெல்லியில என்ன நடைபெற்றது, அதற்கு என்ன விளக்கங்கள், இங்க வந்து அவரை பற்றி விமர்சனம் பண்ணதற்கான பதில்கள், இவைகளை எல்லாம் பதிவு செய்வது போல அழகாக மக்களுக்கு தெரிவிச்சார். அப்படி தெரிவிக்கிற கேள்விகளை கீழே இருந்து கேட்கறாங்க. அது உனக்கு பிடிக்கலையா? உடனே கண்ணாசிச்சாரு, திரும்பி பார்த்தாரு, உடனே மேல பார்த்தாரு. இந்த கதையெல்லாம் வேணாம். மக்களுக்கு என்ன சொல்லணுமோ அதுதான் என் பேட்டி. அந்த பேட்டியை கொடுத்து இன்றைக்கு இந்தியாவினுடைய முதல்வர்களிலேயே முதன்மையானவராக திகழ்கிற அவரை பார்த்து இன்னும் ஒரு கவுன்சிலரா கூட ஆகி வர்றதுக்கு கூட முடியாத நீங்க, சும்மா ஒரு லெட்டர் பேட்ல வச்சுக்கிட்டு இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கிற நீங்க யாரை பார்த்து குறை சொல்றது? தயவு செய்து நான் இப்பயும் சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தையோ அல்லது அதனுடைய தலைவர் தளபதியோ ஆரோக்கியமான அரசியல் ரீதியான எதையாவது கேள்வி கேட்டு வா, அதுக்கு சந்திப்போம், பதில் சொல்லுவோம். அதை விட்டுட்டு எங்க தலைவரினுடைய ஒவ்வொரு அசைவுக்கும் ஒரு கதை சொல்லிக்கிட்டு இருக்காத. நான் இப்பயும் சொல்றேன், என்னுடைய தலைவர் அண்ணன் தளபதியினுடைய ஒரு ஒரு அசைவும் இந்த நாட்டினுடைய நலனுக்கும் திராவிட இயக்க கொள்கைகளுக்காகவும் தான் வளர்ச்சிக்கு இருக்குமே தவிர வேற எதுக்கும் இருக்காது. அதனால இதெல்லாம் வந்து ஒரு பெரிய செய்தியாகவே இல்லை. அதெல்லாம் கற்பனையிலையும் மறுபடியும் மறுபடியும் யூகங்கள்ல சொல்லிக்கிட்டு அவரை போய் கொஞ்சம் அவரை யாராவது ஒன்னா சூரியனை பார்த்து இந்த நாய்கள் குலைக்கின்றன.
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி.
அனைவருக்கும் வணக்கம்.